எப்படின்னா, அதனுடைய தாய் 7 குட்டி போட்டு, 7 குட்டின்றது அபூர்வம். 7வது குட்டியாக பிறந்தது பூனாச்சி. அதை கொண்டாந்து அவர் இதை யார்ட்டையாவது கொடுக்கணும்னா அந்த ஒருத்தர் வந்து கண்ணுக்கு தெரியாதம ஒருத்தர் வந்து கொடுத்துட்டு போயிடுறாரு. அவர் இவர் கிழமை எடுத்து வளர்க்குறாரு. அதை வளர்த்து அதை கொண்டு வந்து அதை ஆளாக்குற வரைக்கும் இவங்க படுற பாடு. அந்த ஆட்டுக்குட்டி பூனாச்சி அந்த ஆடுகளோட ஏற்கனவே இருக்க ஆடுகளோட விளையாடுறது, அவர்களுக்கு அதை பராமரித்து அந்த உயிரை தக்க வைக்கிறதுக்கு அந்த கிழவி படுற பாடு, அதுக்கப்புறம் மக வீட்டுக்கு போகிற பயணம், போகிற வழியில் நடக்கிற நிகழ்வுகள், பூனாச்சி தொலைவது, திரும்ப கிடைப்பது, மகள் வீட்டில் இருக்கும்போது பூனாச்சிக்கும் பூவனுக்கும் ஏற்படுகிற காதல், அப்புறம் திரும்ப வலுக்கட்டாயமாக பிரித்து வர்றது, திரும்ப வந்த பிறகு இந்த ஊருக்கு வந்த பிறகு மறுபடி சினையாகி குட்டி போடுறது, இதுவும் 7 குட்டி போடுறது, ஊரே அதிசயமாக பார்க்குறது, அதிசயம் மேலே அதிசயமாக நடக்கிறது, மறுபடி அந்த அந்த 7 குட்டிகளையும் வந்து ஒருத்தர் வாங்கிட்டு போகிறது, அதற்கு பிறகு மறுபடி சினையாகிறது, இதெல்லாம் ஒரு ஆடுகளின் உலகமாக நமக்கு காமிக்கப்பட்டே வந்தாலும் இந்த கதையில் இதை நீங்கள் ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பாவப்பட்ட தன்னையோ தனக்கு தெரிந்தவரையோ அதில் பொருத்தி பார்த்துக்கலாம். அந்த பூனாச்சின்றது வெள்ளாடு வெள்ளாடு என்று குறிப்பிடப்பட்டே வந்தாலும் நம் வீட்டில் இருக்கும் பெண்ணாகவும் கற்பனை பண்ணி பார்த்துக்கலாம். பூனாச்சி.